OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். உலகத்திலங்க எண்ணியதையெல்லாம் அடைந்த ரிஷிகளை நாம் பார்த்தோமேனால் அவங்க எல்லாருமே தியானங்கிற ஒன்றை செய்திருக்காங்க. இந்த தியானம் அப்படிங்கிறது நம்முடைய பக்தி மார்க்கத்திலே மூன்றாவது படிநிலையாக இருந்திருக்கிறது. இந்த தியானம் செய்வதற்கு எதுவுமே நமக்கு தேவையில்லை. இறைவனும் நாமளும் ஒன்றாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் தியானம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த உயிர் ஆற்றல் என்ன செய்கிறது அப்படின்னா, நம்முடைய உடலிலே ஆதாரங்கள், 6 ஆதாரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, 9 நிலைகள் என்று சொல்கிறாங்க. இந்த 9 நிலைகள் என்பதுதான் நவ கிரகங்களாக நமக்கு இருக்குது. இப்போ நம்ம எல்லா இடங்களிலேயும் வீடு இருந்ததுன்னா நமக்கு என்று ஒரு வீடு இருப்பது போல தான் சூரிய குடும்பம் என்பது நமக்கான ஒரு சூரிய குடும்பம். அந்த சூரிய குடும்பத்திலே இருக்கக்கூடிய 9 கோள்களினுடைய ஆற்றல் நமக்கு வருகிறது அப்படிங்கிறத மறுக்க முடியாது யாராலையும். அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த ஜாதகம் என்ற ஒன்றை உருவாக்கி சரியாக சொல்லக்கூடியவர்கள் சொன்னால் அந்த ஜாதகம் உண்மையானதாக இருக்கும். அந்த கணக்கு போடுவது சற்று தவறுதலாக இருக்கும்போது, இல்லை என்றால் மற்றவர்களை நாம் அவர்களினுடைய ஆசைக்கேற்ப சொல்ல வேண்டும் என்று கருதும்போது நம்ம செய்யக்கூடிய அது சற்று தவறாக இருக்கலாமே தவிர, இந்த சூரிய குடும்பத்தினுடைய கோள்களினுடைய ஆற்றல் நம் மீது பாய்கிறது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. இந்த தியானத்தில் கூட நம்ம பார்த்தோம்னா நம்முடைய உடம்பிலேயே அந்த 9 கோள்களும் இருக்கின்றன. அந்த 9 கோள்கள் மீதும் நாம் இணக்கமாக இருந்தால், அதை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் நம்ம போனால் அங்கே ஹோமம் நடத்துவாங்க. அப்போ சொல்லுவாங்க, நவக்கிரக ஹோமம் கட்டாயம் பண்ணணுங்க அப்படிம்பாங்க. ஏங்க கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், கிரகங்களை நாம் என்ன பண்ணணும், நமக்கு இணக்கமாக நமக்கு பிடித்தமானதாக ஆக்கி கொள்ளும்போது நமக்கு எந்த நோய்களும் வராது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம், செல்வ செழிப்போடு இருக்கலாம். அப்படியெல்லாம் அந்த நவக்கிரக ஹோமம் பண்ணுறவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போது அந்த 9 கோள்களும் நம்முடைய உடலிலேயே இருக்கும்போது நாம் யாரையும் கூப்பிட்டு அதுக்கு இணக்கமாக இருக்க வேண்டியதில்லை, நாமளே நமக்கு இணக்கமாக இருக்கலாம். எப்படி இணக்கமாக இருப்பது அப்படின்னா, இப்போ எல்லா இடங்கள்லையும் தியானம் கற்றுக் கொடுக்குறாங்க. திரும்புகிற இடமெல்லாம் தியானம் சொல்லி கொடுப்பவர்கள் இருக்கிறாங்க. சக்கரா தியானம் அப்படின்னு சொல்கிறாங்க, 9 மைய தியானம் அப்படின்னு சொல்கிறாங்க, சுதர்சன கிரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த சக்கரங்களை குண்டலினி சக்தியை எழுப்புதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லா இடங்களிலேயும் இந்த தியானம் என்ற ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார்கள்.
ஆனால் நம்ம நிறைய பேரோட பேசும்போது பார்த்தா, ஐயையோ அதெல்லாம் எங்களுக்கு வராதுங்க, எங்களால் பண்ண முடியாது, மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஒருநிலைப்படுத்தி நாம் இருந்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் ஒரு தடவை பார்த்தோம் அப்படின்னா நாம் ஒருநிலைப்படுத்துவதற்கு தயாராகி விடுவோம். முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மூலாதார சக்கரா, அதுதான் முதல்ல நமக்கு வந்து சொல்கிறாங்க. மூலாதாரம் அப்படின்னு சொல்கிறது முதுகுத்தண்டினுடைய அடி பகுதி தான் மூலாதாரம். அங்கே தான் ஜீவசக்தி, ஜீவகாந்த சக்தி எல்லாமே அங்கே தான் இருக்குது, படைப்பாற்றல் அங்கே தான் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அந்த ஜீவகாந்த ஆற்றல் நம்முடைய உடல் முழுவதும் போகும்போது நமக்கு நோயெல்லாம் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதற்கு உரியது அப்படின்னா, புதன் என்ற கிரகத்துக்கு உரியது தான் அந்த மூலாதாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதனால என்ன ஏற்படும்? அந்த கிரகங்களினுடைய சோர்ந்து போகிறதுனால, பலவீனம் அடையிறதுனால என்ன ஏற்படும் அப்படின்னாங்க, எலும்பு வந்து பலம் குறைஞ்சிரும், அந்த உறுதியாக இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது, மன அழுத்தம் வரும், பிபி வரும். இது எல்லாமே அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி பலவீனமாக இருக்கும்போது ஏற்படும். நாம் தியானம் பண்ண ஆரம்பித்தோம்னா புத்தி கூர்மையாகும், நல்லா யோசிக்க தெரியும். அப்போ யோசிக்கும்போது எப்படியெல்லாம் நாம் சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் நாம் செல்வத்தை சேர்க்க முடியும், எப்படியெல்லாம் நாம் வறுமையிலிருந்து விடுபட முடியும், எப்படி வந்து நாம் பலம் பொருந்தியவர்களாக, ஆற்றல் பொருந்தியவர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிறத எல்லாம் அந்த தவம் செய்யும்போது நமக்கு வந்துடும். அப்போ எப்படி இருந்தாலும் உடல் உறுதி பெறும், இந்த பிபி எல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்போ நோய் வந்தாலும் கடந்து போயிடலாம். புத்தி கூர்மை அதிகமாகிறதுனால, சம்பாதிக்கும் திறன் அதிகமாகிறதுனால என்ன பண்ணுவோம், நிறைய சம்பாதிக்க ஆரம்பிப்போம். இப்போ பாருங்கள், அந்த கிரகத்தை நாம் அமைதிப்படுத்துகிறோம். அடுத்தது சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இது என்னென்னா அடி வயிற்றிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதி வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதான் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடம் அந்த சுவாதிஷ்டானம் தான். அதனால் என்ன ஏற்படும் அப்படின்னா, அந்த சிறுநீரக கோளாறு, கருப்பை கோளாறு, குழந்தையின்மை, அந்த மாதிரியான நோய்கள்லாம் அந்த சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற பகுதி வீக்காக இருக்கும்போது, பலவீனம் அடையும் போது ஏற்படும். அப்போ நாம் என்ன பண்ணணும், அந்த இடத்தை பலவீனப்படுத்தும் போது நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, சிறுநீரக கோளாறு இருக்காது, கருப்பை சம்பந்தமான நோய் இருக்காது, குழந்தை பேறு வாய்க்கும். அதுக்காகலாம் நாம் அதை வந்து பண்ணலாம். நல்ல சிந்தனை வரும். இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க பாருங்கள், பாசிட்டிவாக நினைங்க, எப்போவுமே உடன்பாட்டு சிந்தனை தான் நல்லது, எதையும் நேராக பார்க்க பழகுங்கள், எதிர்மறை சிந்தனை கூடாது அப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. இந்த சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறதுல நாம் மனம் ஒன்றி, பெரிய விஷயமே இல்லை, நம்ம மனசை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுக்கணும், அவ்வளோதான். வச்சுக்கிட்டா அங்கேயே நம்ம பார்த்துக்கிட்டு அப்படியே சுவாசிச்சுக்கிட்டு அந்த சுவாசம் அங்கே போயிட்டு வருதாங்கிறத நம்ம கவனிச்சோம்னாலே அந்த சக்கரம் என்ன ஆகிடும் அப்படின்னா உறுதியாக மாறும். இந்த சக்கரம் அப்படின்னா ஒரு சக்கரம் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் சக்கரம் மாதிரி இருக்கிறது இல்லை. நாளமில்லா சுரப்பிகள் சந்திக்கக்கூடிய இடத்தை தான் நாம் சக்கராஸ் அப்படின்னு சொல்கிறோம். உயிர் ஆற்றல் அந்தந்த இடங்களிலே எல்லாம் நின்று நிலை பெற்று இருக்கும். அதனால் நாம் அதை சொல்கிறோம். நல்ல எனர்ஜி கிடைக்கும், நல்ல பலம் கிடைக்கும், நல்ல ஆற்றல் கிடைக்கும், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு திடம் நமக்கு ஏற்படும் அப்படின்னா சுவாதிஷ்டானத்தை பலப்படுத்தணும். அடுத்தது மணிப்பூரகம். அந்த தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை தான் மணிப்பூரகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடம் செவ்வாய்க்கு உரிய இடம். பஞ்சபூதங்களில் நெருப்புக்கு உரிய இடம் அந்த இடம். மூலாதாரம்ங்கிறது மண்ணுக்கு உரிய இடம். அடுத்தது சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது நீருக்கு உரிய இடம். இந்த தொப்புள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி வந்து நெருப்புக்கு உரிய இடம். உணவெல்லாம் அங்கே போனோடனே எப்படி ஜீரணமாகுது பார்த்தீங்களா, ஒரு வெப்பம் அந்த வயிற்றிலே இருந்து கொண்டே இருக்கும். அது வந்து செவ்வாய்க்கு உரிய ஒரு பகுதி. இந்த வயிறு தொடர்பான நோய்கள் எல்லாம் அந்த மணிப்பூரகம் அப்படிங்கிற பகுதி பலவீனப்பட்டு விட்டால் வயிறு தொடர்பான அல்சர் வர்றதுலேருந்து செரிமான கோளாறுலேருந்து அத்தனையும் வரும். அப்போ அந்த நோய் நமக்கு வந்துட்டுது அப்படின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்முடைய மணிப்பூரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரா பலமாக இல்லை, சரியாக இயங்கவில்லை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். உடனே நம்முடைய கவனத்தை அந்த தொப்புள் மேலே கொண்டு போய் வச்சுக்கணும். வேற எங்கேயும் கவனம் சிதறல் வரக்கூடாது. அது மேலே வச்சுக்கிட்டு நாம் சுவாசிக்க ஆரம்பித்தோம்னா நம்முடைய காற்று சரியாக அந்த தொப்புள் வரைக்கும் போயிட்டு வெளியில் வர்றதை நம்மளால் உணர முடியும். அதுதான் தவம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஏற்படும் அப்படின்னா கவலையே இருக்காது. ரொம்ப கவலையாக இருக்குங்க எனக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். யார்கிட்டையும் போய் நம்ம கவலையை சொல்ல வேணாம். மணிப்பூரகத்துக்கிட்ட சொல்லிட்டு அந்த தொப்புள்ளையே கவனத்தை வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்தோம்னா கவலைகள் எல்லாம் போயிடும். நிஜமா அப்படின்னா நிஜம்தான். நான் 20 வருஷமாக நான் தியானம் பண்ணிகிட்ருக்கேன். அது எல்லாம் உண்மையானதாக இருக்கிறதுனால தான் அதை நான் வந்து வெளிப்படையாக உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். மன அழுத்தங்கிறதே இருக்காது. எல்லாத்தையும் ஈஸியாக எளிமையாக கடந்து போயிடலாம். அடுத்தது அநாகதா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மார்பு எலும்பு அந்த முனையில் கவனம் வச்சு செய்கிறது தான் அநாகதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்கரம். அது வந்து குரு பகவானுக்கு உரியது, வியாழ கிரகத்துக்கு உரியது. அது அங்கே வந்து அந்த பகுதி நமக்கு பலவீனமாக இருந்தால் என்ன ஏற்படும் அப்படின்னா சுவாச கோளாறு இருக்கும், இதய கோளாறு இருக்கும். இந்த ரெண்டு கோளாறும் நமக்கு இருக்குது, இதயத்தில் வலி இருக்குது, சுவாசிக்க முடியல அப்படின்னா உடனே நாம் என்ன பண்ணணும்? அந்த சக்கராவை வலுப்படுத்தணும். அப்படி நாம் வலுப்படுத்தும் போது என்ன ஏற்படும் அப்படின்னா அன்பு, கருணை இதெல்லாம் அதிகமாகும். நல்ல மேன்மையான சிந்தனை வரும். யாரை பார்த்தாலும் நம்ம மேலானவர்களாக கருத ஆரம்பிப்போம். அப்போ நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் அநாகதா சக்கரா. அடுத்தது விசுத்தி அப்படின்னு சொல்கிறது இந்த தொண்டை பகுதி. இந்த தைராய்டு கோளாறெல்லாம் இந்த பகுதி வீக்கானாதான் வரும். உணவு குழல் குறைபாடு வரும். தொண்டையில் ஒரு கரகரப்பு, எந்த நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனை, தொண்டை பிரச்சனை இருக்குது அப்படின்னா அங்கே விசுத்தி சரியில்லைன்னு அர்த்தம். அந்த விசுத்திக்கு உரிய கிரகம் சனி. அந்த கிரகம்தான் இந்த நாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க பேசும்போது. அந்த நாக்கு பேச்சு ஆற்றல், அந்த பேச்சு வன்மை அதெல்லாம் வருவதற்கு காரணம் இந்த பகுதி. அந்த விசுத்தி என்ற சக்கரா நல்ல வலுவுள்ளதாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அப்படி இருக்கிறவங்க நல்ல குரல் வளம் உடையதாக இருப்பாங்க. பெரிய பெரிய பாடகர்களாக இருப்பாங்க. ஜாதகம் பார்க்கும்போதே நமக்கு சொல்லுவாங்க, இவங்க பெரிய பாடகர்களாக வருவாங்க, இவங்க பெரிய பேச்சாளர்களாக வருவாங்க, இவங்க ஒரு பெரிய வக்கீலாக வர்றாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சக்கரா சரியாக இருக்குதா, சனி சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல திட்டமிட தெரியும். திட்டம் தானே எல்லாத்துக்குமே முக்கியமானது. அந்த மாதிரி திட்டமிட மாற்றல் வரும். அதுக்கு இந்த பகுதியை பலப்படுத்தணும். அதுக்கும் அடுத்தது ஆக்ஞா அப்படிங்கிற சக்கரம். அது வந்து இந்த புருவத்துக்கு மத்தியில் மூக்கும் முனை, இந்த ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் ஒரு அடுப்பு மாதிரி, ஒரு 3 அடுப்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்கிறது தான் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். இது வந்து கண் தொடர்பான நோய்கள் வரும். நாளமில்லா சுரப்பிகள், இப்போ நம்ம இதில் மூலாதாரத்துலேன்னு சொல்லிட்டு வந்தோம் பாருங்க, அதில் எந்த சுரப்பி சரியாக வேலை செய்யலைன்னாலும் நம்முடைய கவனத்தை இங்கே வச்சுக்கிட்டு இந்த சக்கரத்தை நாம் வலுப்படுத்த ஆரம்பித்தால் அது என்ன பண்ணும்னா ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். நல்ல வைராக்கியம் இருக்கும். ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு வைராக்கியம் நமக்கு ஏற்படும். ஏன்னா இந்த வைராக்கியம் இல்லாததுனால தான் எந்த செயலையுமே முழுமையாக நம்மால் செய்து முடிக்க முடிவதில்லை. பாதியில் அரைக்குறையாக விட்டுட்டு ஓடி போயிடுறோம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த வைராக்கியமின்மை அது இருக்கும். அதுக்கப்புறம் நினச்சதெல்லாம் நடக்கும். அப்போ நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரம் அப்படிங்கிறது பலம் பெறணும். அதுக்காக தான் நிறைய நம்ம படங்கள் எல்லாம் கூட பார்க்கலாம். முனிவர்களை காட்டினாங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒளி வடிவத்தை நமக்கு காட்டுவாங்க. அப்படின்னா இந்த சக்கரத்தை வலுப்பெறச் செய்தல், நினைவாற்றல் அதிகமாகும், நினச்சதெல்லாம் நடக்கும். அப்படிங்கும்போது நாம் எதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலையணும்? இந்த தியானத்தை நல்லா பண்ணலாம் தானே. அதுக்கும் அடுத்தது சொல்கிறது சகசிராரா, இந்த உச்சந்தலையிலே கவனம் வைப்பது. அதை தான் 1000 தாமரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கே நாம் கவனம் வச்சு நாம் செயல்பட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த பகுதி வீக்காக இருந்தால் என்ன நடக்கும் தெரியுங்களா? மூளை எதையாவது தேவையில்லாததை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த சித்தப்பிரமை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மூளை கோளாறு, டென்ஷன், அந்த எல்லாமே இந்த பகுதி தான். அந்த சகசிரால நம்ம கவனம் வச்சு அந்த பகுதியை நாம் பலப்படுத்தும் போது என்ன ஏற்படும் அப்படின்னா தெய்வீக ஆற்றல் நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த சகசிராரா அப்படிங்கிறது ராகு கூறிய ஒன்று. அதை வந்து நம்ம வலுப்படுத்தும் போது பிரபஞ்ச சக்தியை நம்மால் உணர முடியும். இப்போ நமக்கு நிறைய செய்திகள் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ரகசிய செய்திகள்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அது எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து இது நடக்க போகுது பாரு, அது நடக்க போகுது பாரு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாலே வருவதை முன்னாலேயே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த சகசிரால கவனம் வச்சு செய்யும்போது ஏற்படும். அதுக்கப்புறம் உச்சந்தலைக்கு மேலே 2 சக்கரா இருக்குது. ஒன்று வந்து துவாதசாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டும் சந்திக்கக்கூடிய இடம், பிரபஞ்சமும் நம்முடைய ஆற்றலும் சந்திக்கக்கூடிய இடம். துவாதம் அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம். அந்த ரெண்டும் அப்படி சந்திக்கக்கூடிய இடம். அதுக்கு மேலே சொல்லக்கூடிய கேது அப்படிங்கிற இடம், அதுக்கு மேலே சூரியன்கிற பகுதி. இதுல எல்லாம் நம்ம கவனம் வச்சு செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கர்ம வினைகள் மாறும். ஏன்னா எல்லாத்துக்குமே காரணம் கர்ம வினைகள் அப்படிதான் நம்ம சொல்கிறோம். முன்ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாவங்கள்லாம் கழியணும், கர்ம வினைகள் நீங்கணும், பாவம் போகணும், மன அமைதி கிடைக்கணும், நம்மிடத்துல எந்த தவறுகளும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே 2 சக்கரங்கள் இருக்குது. அது மூலம் நாம் கவனம் வச்சுக்கிட்டு அதை நம்ம செய்யலாம். ஆனால் இப்போ இதெல்லாம் செய்யணும் செய்யணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் செய்ய முடியலையே அப்படின்னா இதையெல்லாம் யாரால் செய்ய முடியும் அப்படின்னா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கீகரித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களால் இந்த தியானம் செய்ய முடியும். ரெண்டாவது, தைரியமாக இருப்பவர்கள். தொட்டதுக்கும் பயப்படுறவங்களால தியானம் பண்ண முடியாது. தைரியமும் துணிச்சலும் இருக்கிறவங்களால இந்த தியானத்தை பண்ண முடியும். அதே மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு தள்ளி விட்டுட்டு நல்ல எண்ணங்களை மட்டுமே எண்ணக்கூடியவர்களால் தியானம் பண்ண முடியும். அடுத்தது முக்கியமானது, யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது. கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்கலன்னா போகிறாங்க. நான் செய்யக்கூடிய நல்ல செயல்களை நான் செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்மளை ஏமாத்தாமல் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ண தொடங்குனா அந்த தியானம் கைகூடும். அதே மாதிரி மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து, அவன் அப்படி இருக்கான், நான் ஏன் இப்படி இருக்கேன், அவங்களுக்கு அது கிடைக்குது, எனக்கு ஏன் இது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்குறது. அவங்க அந்த கோயிலுக்கு போனாங்க, அவங்களுக்கு எல்லாம் நடந்தது, நானும் அங்கே தான் போனேன், எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை, இப்படியெல்லாம் யோசிக்கிறோம்ல. இந்த மாதிரியெல்லாம் ஒப்பிட்டு பார்க்காமல் இருக்கக்கூடியவர்கள், பொறாமைப்படாமல் இருக்கக்கூடியவர்களால் தியானம் மிக எளிதில் கூடும். அடுத்தது உயர்வு தாழ்வு கருதாமல் எல்லாரையும் சமமாக கருதுவது. அது நாயாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, எல்லா உயிரினங்களையும் சமமாக கருதக்கூடிய ஆற்றல் இருப்பவர்களுக்கு தியானமும் கூடும், நினைத்தது நடக்கும், தெய்வீகம் கூடும். எப்பவும் எல்லா இடங்கள்லையும் நன்றியோடு இருத்தல். வள்ளுவ பெருந்தகை அதை தான் சொல்லுவார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றி கெட்டவனா அந்த உலகத்தில் வாழ்ந்தா எதுவும் நமக்கு கிடைக்காதுங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளணும். எல்லா இடங்களிலேயும் நன்றி உடையவர்களாக நாம் வாழும்போது இந்த தியானம் கைகூடும். இப்படிப்பட்ட மனிதர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொண்டு தீமையிலிருந்தும் நோயிலிருந்தும் நாம் விடுவித்து கொள்ளலாம். அதற்கு இந்த தியானம் பெரும் துணை புரியும் என்பது மிக உறுதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.